வணக்கம். THEAN MITTAI கருத்துச்சோலையிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. அமெரிக்காவிலே தேர்தலிலே அப்ரஹாம் லிங்கன் அவர்கள் போட்டியிட்ட நேரம் அவர் வாக்கு சேகரிப்பிலே ஈடுபட்டு கொண்டிருந்தார். அதாவது பிரச்சாரத்திலே ஈடுபட்டு கொண்டிருந்தார். இவர் வாக்கு சேகரிக்க போகும்போது ஓர் இடத்திலே கண்டார், ஒரு அரங்கத்தில் நிறைய கூட்டம் இருக்கிறது. ஓ, கூட்டம் இருக்கிறதை போய் பார்க்கலாம் என்று அப்ரஹாம் லிங்கம் அந்த கூட்டத்திற்கு உள்ள அந்த அரங்கத்துக்குள்ளே நுழைகிறார். அந்த அரங்கத்திலே ஒரு மத போதகர் போதனைகளை செய்து கொண்டிருக்கின்றார். மக்கள் இது அவருடைய போதனைகளை ஆர்வமாக கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு அவர் போதனை, அந்த மத போதகர் போதனைகளை செய்து கொண்டிருக்கின்றார். அந்த மதபோதகர் அங்கிருந்தவர்களை பார்த்து கேட்டாராம், இங்கே இருப்பவர்களிலே எத்தனை பேர்கள் சொர்க்கத்துக்கு செல்ல விரும்புகிறீர்கள் என்று கேட்டாராம். உடனே சட்டென அங்கிருந்தவர்கள் ஏறக்குறைய அத்துணை பேரும் கையை தூக்கினார்களாம். ஆனால் ஒருவர் மட்டும் அங்கே கையை தூக்கவில்லை. அது யார் என்றால் அப்ரஹாம் லிங்கன். இதை கவனித்து கொண்டிருந்த அந்த மதபோதகர், ஏன் உனக்கு சொர்க்கத்துக்கு செல்ல விருப்பம் இல்லையா, நரகத்துக்கு செல்ல விரும்புகிறாயா என்று ஒருவித நக்கலாக கேட்டாராம் மதபோதகர். அதற்கு
அப்ரஹாம் லிங்கம் அவர்கள் சொன்னாராம், நான் செல்ல வேண்டியது சொர்க்கத்திற்கோ நரகத்திற்கோ அல்ல, நாடாளுமன்றத்திற்கு என்று சொன்னாராம்.
அங்கிருந்த அந்த அரங்கத்தில் இருந்தவர்கள் அத்தனை பேரும் கையை தட்டி ஆரவாரம் செய்தார்களாம். ஏனென்றால் அதுதான் யதார்த்தம். அப்ரஹாம் லிங்கன் அவர்கள் ஒரு யுக்தியை பயன்படுத்தி இருக்கின்றார் பார்கள். அவருடைய நியாயமான கோரிக்கையும் சொல்லியாகிவிட்டது, அவருடைய லட்சியம் சொல்லியாகிவிட்டது. அங்கிருந்தவர்கள் அத்தனை பேருக்கும் எனக்கு வாக்களியுங்கள் என்று வாக்கு சேகரித்தாகிவிட்டது. உங்களுக்குத்தான் எங்கள் வாக்கு என்பது போல் அங்கிருந்தவர்கள் அத்தனை பேரும் கரவொலி எழுப்பி ஆரவாரம் செய்தார்கள். அப்ரஹாம் லிங்கன் அப்படி ஒரு பதிலை சொன்னவுடன் பாருங்கள், அதனால்தான் அவர்கள் தலைவர்கள்.